அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நெல்லில் வரக்கூடிய பிளாக் ரைஸ் பக்ஸ், அதாவது கருவண்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். கரு நாவாய் பூச்சின்னு சொல்லலாம், கருப்பு வண்டுன்னு சொல்லலாம். வந்துச்சுன்னா என்னென்ன செய்யும், அது எந்த வழியில் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. என்னென்னா, இது பெரிய சேதங்கள் இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து தென்படலை. இந்த வருஷம் நிறைய ஃபார்மர்ஸ் இப்போ நம்ம கால் பண்ணுறாங்க. ஒரு ஃபார்மர் கால் பண்ணி, சார் இதுக்கு ரெமடியே இல்லை, நாங்கள் எல்லா மருந்தும் அடிச்சிட்டோம், பட் இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி கேட்டதால இந்த வீடியோ பதிவிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எப்போ வருது அப்படின்னா, இப்போது 15லேருந்து ஒரு 25 நாள் 30 நாளில் வருதுங்க. இது நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து நீர் மேலாண்மை செய்யணும். அதாவது ரொம்ப ஜாஸ்தி நீர் நிறுத்தவும் கூடாது, ரொம்ப வறட்சியாகவும் விடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்தாச்சு அப்படின்னா தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நம்மளோட cureandcare 50 milli 10 litre தண்ணிக்கு நீங்கள் தண்ணியே வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்தால் எந்த மாதிரியான சேதங்களை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தண்டில் இருக்க சாறு உறிஞ்சி பயிர் வந்து இறந்து போயிடலாம். அடுத்து வந்து இலை மட்டும் வாடி போகலாம், சரிங்களா? அடுத்து வளர்ச்சி அங்கங்கே நிறையா வந்துருச்சுன்னா அங்கங்கே பயிர் உக்காந்துரும், அதாவது வளர்ச்சி குன்றி காணப்படலாம். இந்த 1-2 வண்டுகள் இருக்கும்போது இல்லை ஒரு 10% வயலில் பாதிப்பு தெரிஞ்சாலே நம்மளோட cureandcare 50 milli கூட வேணால் donplus ஒரு 10 கிராம் கூட phytocil SP வந்துட்டு ஒரு 50 கிராம் கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல தரமான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். முக்கியமாக தண்ணியை வடிச்சிட்டு அடிங்க, சரிங்களா? ஒரு முறை அடிங்க, மேக்சிமம் கண்ட்ரோல் ஆயிருங்க. சப்போஸ் இரண்டாவது முறை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு வாரம் கழித்து ஒரு முறை அடிக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருணாவாய் பூச்சி கண்ட்ரோல் ஆகிடும். மற்றபடி உங்களுக்கு வந்து இலை சுருட்டு புழு லைட்டாக இருந்துச்சுனாலும் இதுலேயே கண்ட்ரோல் ஆகிடுங்க. ரொம்ப நல்ல வளர்ச்சி நல்லா வந்துடும். உங்களுக்கு பிரச்சனை இமிடியேட்டாக சால்வ் ஆகும். இது ஒரு நல்ல வழி. இதை சிறப்பாக செய்து மகசூல் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.